الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد أشرف الأنبياء والمرسلين حبيب رب العالمين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين، وبعد. فقد قال الله تعالى: إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. صدق الله العظيم. இன்றைய இந்த முக்கிய நிகழ்வுக்காக இந்த இடத்திலே சமூகம் தந்திருக்கின்ற அக்குரணை ஜமியத்துலமாவுடைய தலைவர் அஷேக் சியாம் யூசுஃபி அவர்களே மற்றும் ஜமியாவுடைய உபத்தலைவர் அஷேக் நயீம் பஹிஜ் அவர்களே மற்றும் ஜமியாவுடைய உயர்பீட உறுப்பினர்களே, அத்தோடு இன்றைய நிகழ்விலே கௌரவிக்கப்பட இருக்கின்ற இந்த ஹாஃபில்கள், அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த ஆசான்களா பலர்களும் இங்கு வந்திருக்கிறீர்கள். அப்படியான உஸ்தாதுமார்களே, கௌரவிக்கப்பட இருக்கின்ற ஹாஃபில்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற உலமா பெருந்தகைகளே, கண்ணியத்துக்குரிய ஜமாத்தார்களே, அன்பான மத்ரஸா மாணவர்களே, இந்த நிகழ்வை தொலைவிலிருந்து கேட்டுக்கொண்டும் பார்த்து கொண்டிருக்கின்ற அன்பான சகோதரர்களே, அனைவருக்கும் ஆரம்பமாக எனது சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அத்தோடு எமது இந்த நிகழ்விலே சிறப்பு பேச்சாளராக வந்திருக்கின்ற கண்டி மாவட்ட ஜமியத்துலமாவுடைய விசேட உறுப்பினர் அஷேக் ராஃபி ஹசரத் அவர்களே மற்றும் மூத்த ஹாஃபில்கள் ஒருவரான ருவஸ்தீன் ஹாஃபில் அவர்களே, அவர்களையும் இந்த சபையிலே மீண்டும் ஒரு முறை விழித்தவனாக, இன்றைய நிகழ்வை பொறுத்தவரையில் மஜ்லிசு ஹமலத்தில் குர்ஆன் பி அக்குரண, அக்குரணை ஹாஃபில்கள் சங்கம் நடத்துகின்ற மிக முக்கியமான இரண்டாவது ஒரு நிகழ்வாக இருக்கிறது. காலத்துக்கு ஏற்ற பொருத்தமான ஒரு நிகழ்வை இந்த ஹாஃபில்கள் சங்கம் இன்று நடத்தி கொண்டிருக்கிறது. அல்லாஹுடைய அல் குர்ஆன் இறங்கிய புனித மாதம் ரமலான். அல் குர்ஆனை பல கோடான ஹாஃபில்கள், கோடான கோடி இமாம்கள் ஓதி தொழுவித்து பாராயணம் செய்யப்படுகின்ற ஒரு மாதம் ரமலான். அந்த ஒரு குர்ஆனை ஓதியும் ஓதுவதை கேட்டும் மகிழ்கின்ற இந்த அழகான ஒரு சூழலை கொண்ட ஒரு மாதம் ரமலான். இந்த மாதத்திலே அந்த அல் குர்ஆனை சுமந்து மரணமிட்டு மிக பாரிய ஒரு கைங்கரியத்தை செய்த ஒரு சாராரை இந்த மஸ்ஜிதிலே இன்று கௌரவிக்கிறார்கள் என்றால் இது உண்மையிலேயே ஒரு மிக மகத்தான ஒரு காரியம்.
அந்த வகையிலே கண்ணியமான சகோதரர்களே, பெரியோர்களே, இந்த சங்கையான இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள வந்திருக்கின்ற அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என நான் வரவேற்பதோடு, அல்லாஹ் இந்த குர்ஆனை அவனுடைய பரிசுத்த கலாமாக அல்லாஹ்வுடைய தூதர் நபி அவர்களுடைய உள்ளத்திலே இறக்கி வைத்தான். وَإِنَّهُ لَتَنْزِيلُ رَبِّ الْعَالَمِينَ نَزَلَ بِهِ الرُّوحُ الْأَمِينُ عَلَى قَلْبِكَ لِتَكُونَ مِنَ الْمُنذِرِينَ. நிச்சயமாக இந்த வேதம் அகிலத்தார்களுடைய இரட்சகனாகி அல்லாஹ்விடத்திலே இருந்து இறக்கி அருளப்பட்டது. இதனை யார் அல்லாஹ்விடத்திலே இருந்து நபி அவர்களிடம் கொண்டு வந்து சேர்த்தார்கள்? அர் ரூஹுல் அமீன், சங்கையான ரூஹான மலக்காகிய அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்து இறக்கினார்கள். எங்கே இறக்கினார்கள் என்றால், பரிசுத்தமான உள்ளத்தை கொண்ட அந்த நபி அவர்களுடைய உள்ளத்தின் மீது இதை இறக்கி வைத்தார்கள். எனவே குர்ஆன் என்பது ஆரம்பமாக நபி அவர்கள் உள்ளத்தின் மீது இறக்கி அருளப்பட்ட ஒரு வேதம். ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒவ்வொரு வசனத்தையும் ஓத ஓத நபி அவர்கள் அதனை தனது உள்ளத்திலே மனனமிட்டார்கள். நபி அவர்கள் உள்ளத்திலே பாதுகாத்தார்கள். அந்த நபி அவர்கள் எதனை மனனமிட்டார்களோ அதனை சஹாபாக்களாகிய அந்த சிறந்த சமுதாயத்திடம் நபி அவர்கள் ஒப்புவித்தார்கள். சஹாபாக்கள் அந்த குர்ஆனை உள்ளத்தால் மனனமிட்டார்கள். மேலான சகோதரர்களே, பெரியோர்களே, எனவே இந்த உலகத்திலே முதலாவது ஹாஃபிதுல் குர்ஆனாக நபி அவர்கள் தான் இருக்கிறார்கள். அதற்கு பின்னர் உத்தம் சஹாபாக்கள். எனவே நபி அவர்களுடைய காலத்திலே இருந்து இன்று வரை இந்த குர்ஆன் ஒரு சில்சிலாவாக, ஒரு தொடராக, உள்ளத்திலிருந்து உள்ளத்துக்கு, உள்ளத்திலிருந்து உள்ளத்துக்காக இதுவரை அல்லாஹ் அந்த உள்ளத்தோடு சேர்த்து இதை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். எனவேதான் அல்லாஹ் குர்ஆனில் சொல்வது போல, நாமே இந்த குர்ஆனை இறக்கினோம், நாமே இதனை பாதுகாத்து கொண்டே இருப்போம். கியாமம் வரைக்கும் இந்த குர்ஆனை பாதுகாக்கின்ற பொறுப்பை அல்லாஹ் ஏற்றிருக்கிறான். எந்த பரிசுத்த வேதத்துக்குரிய ரப்பு அல்லாஹ்வாக இருக்கிறானோ அவனேதான் இந்த குர்ஆனுக்குரிய பாதுகாவலன். எனவே அல்லாஹ் குர்ஆனை பாதுகாக்கின்ற முறைமைகளில் மிகச்சிறந்த உயரிய ஒரு முறைதான் குர்ஆனை உள்ளங்களிலே வைத்து பாதுகாப்பது. மேலான சகோதரர்களே, பெரியோர்களே, இன்று நாங்கள் பார்க்கின்ற இந்த அல் குர்ஆன் ஒரு முஸ்ஹஃபாக, ஒரு நூல் வடிவாக உருவாக்கப்பட்ட உடைய வரலாற்று பின்னணி என்ன? எந்த குர்ஆனை சுமந்த ஹாஃபில்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்திலே இடம்பெற்ற போர்களில் அதிகமாக கொல்லப்பட்டார்களோ அந்த நேரத்தில் தான் ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயந்தார்கள். குர்ஆனை பாதுகாக்கின்ற மிக முக்கிய தூண்களாக இருக்கின்ற இந்த ஹாஃபில்கள் அதிகமாக கொல்லப்படுவார்கள் என்றால் எங்களுடைய அடுத்த சமுதாயத்துக்கு இந்த குர்ஆன் போய் சேருவது எந்த அளவு இருக்குமோ என்ற ஒரு அச்சம் ஏற்பட்டது.
அதன் மூலமாக ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஆலோசனையை வழங்க, இறுதியாக அதனை ஏற்று குர்ஆனை முஸ்ஹஃபாக சஹாபாக்கள் உள்ளங்களிலே இருந்து ஆங்காங்கு எழுதி வைக்கப்பட்டிருந்த ஏடுகள், எலும்புகள் இப்படியானவற்றிலே இருந்தெல்லாம் ஒன்று சேர்த்து குர்ஆனை ஒரு முஸ்ஹஃபாக தொகுத்தார்கள். எனவே குர்ஆனை பாதுகாப்பதற்கு மிக முக்கிய ஒரு காரணியாக அல்லாஹ் வைத்திருப்பது ஹாஃபில்களை, ஹமலத்துல் குர்ஆன் என்ற குர்ஆனை சுமந்தவர்களை. எனவே தான் மேலான சகோதரர்களே, பெரியோர்களே, நபி அவர்கள் சொன்னார்கள், அஷ்ராஃப் உம்மத்தி ஹமலத்துல் குர்ஆன், எனது உம்மத்தில் சிறந்தவர்கள், சிறப்புக்குரியவர்கள் குர்ஆனை மனனமிட்டிருப்பவர்கள், குர்ஆனை சுமந்திருப்பவர்கள். எனவே அவர்கள் பாராட்டப்பட வேண்டியவர்கள், அவர்கள் கண்ணியப்படுத்தப்பட வேண்டியவர்கள். மேலானவர்களே, இன்று இந்த அக்குரணை பெருநகரம் ஒரு பெரிய ஒரு அருளுக்கும் ஒரு மகிழ்ச்சிக்கும் சந்தோஷத்துக்கும் உரிய ஒரு இடம் என்பதை நாங்கள் மறுக்க முடியாது. ஒரு 27 ஹாஃபில்கள் இந்த வருடம் இந்த ஊரிலே உள்ள ஹாஃபில்களுடைய தொகையோடு சேர்த்து இன்னும் 27 ஹாஃபில்கள் சேர்ந்து கொள்கிறார்கள். மேலானவர்களே, ஒரு ஹாஃபில் உருவாவது அது அவருக்கு ரஹ்மத்தாக இருக்கிறது, அவருடைய வீட்டுக்கு ரஹ்மத்தாக இருக்கிறது, ஏன் அவர் சார்ந்திருக்கின்ற அந்த ஊருக்கே அருளாக ரஹ்மத்தாக இருக்கிறது. அப்படியான 27 ஹாஃபில்கள் இன்று இந்த நாட்டின் பல மதரசாக்களிலும் அந்த குர்ஆனை மனனம் செய்து குர்ஆனை முடித்து தௌரா முராஜா அந்த மீட்டல் பகுதியை நிறைவு செய்து முழுமையான ஹாஃபில்களாக பட்டம் பெற்று வெளியேறிய 27 ஹாஃபில்கள் இங்கு கௌரவிக்கப்பட இருக்கிறார்கள். மேலான சகோதரர்களே, பெரியவர்களே, அந்த வகையில் இன்று நாங்கள் இந்த ஹாஃபில்களை இந்த சபையில், இந்த அஸ்னா மஸ்ஜிதில் உலமாக்கள் பெருந்தகைகள் பொதுமக்களுக்கு மத்தியிலே நாங்கள் இன்று இவர்களை பாராட்டி விழா எடுக்கிறோம் என்றால், இதைவிட மகத்தான கௌரவிப்பை நாளை கியாமத்திலே அல்லாஹ் இந்த ஹாஃபில்களுக்கு செய்ய இருக்கிறார். இந்த ஹாஃபில்களை அல்லாஹ் கௌரவிக்க இருக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளை கியாமத்தில் குர்ஆனை சுமந்த ஹாஃபிலுக்கு எவ்வாறு அல்லாஹ்வுடைய புறத்திலே என்று சொல்லப்படும் என்றால், இக்ரா வர்க வரத்தில் கமா குந்த துரத்திலு ஃபித் துன்யா. நீ ஓது, நீ ஓது, நீ அந்தஸ்தில் உயர்ந்து கொண்டே செல்வாயாக. எவ்வாறு உலகத்திலே குர்ஆனை அழகாக தஜ்வீதோடு தர்த்தீலோடு நீ ஓதினாயோ அதே போன்று நீ ஓதுவாயாக. ஃபைன்ன மன்சிலக இந்த ஆஹிரி ஆயத்தின் தக்ரவுஹா. அந்த ஹாஃபிலை பற்றி இப்படியான ஒரு சுபசோனம் சொல்லப்பட இருக்கிறது.
நீ தங்க இருக்கின்ற இந்த சுவனத்துடைய இடம் நீ ஓதுகின்ற கடைசி ஆயத்திலே தான் இருக்கிறது. அந்த ஆயத்தோடு சுவனத்தின் எந்த உயரிய இடத்தில் இருக்க போகிறாயோ அந்த இடத்தை நீ தனதாக்கிக் கொள்கிறாய் என்ற சுபசோபனம் நாளை மறுமையில் ரப்பால் சொல்லப்பட இருக்கிறது. அப்படியான மகத்துவத்துக்குரியவர்கள் இந்த ஹாஃபில்கள். ஹாஃபில்கள் மாத்திரமல்ல, ஹாஃபில்களுடைய பெற்றோர்களும் தான் சகோதரர்களே. இவர்களையும் அல்லாஹ் கியாமத்திலே கௌரவிக்க இருக்கிறார். இப்படியான மகத்துவமான உன்னதமான ஒரு விடயத்தை தன்னுடைய வாழ்க்கையிலே சாதித்திருப்பவர்கள் தான் இந்த ஹாஃபில்கள். எனவே இவர்கள் பாராட்டப்பட வேண்டியவர்கள். அல்லாஹ் அல் குர்ஆனில் ஒரு வசனத்தை சொல்கிறான், குல் பிஃபத்லில்லாஹி வ பிரஹ்மதிஹி ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு. நபியை நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ்வுடைய மிக பேரருளை கொண்டும் அவனுடைய ரஹ்மா என்ற அருளை கொண்டும் தான் இது நிகழ்ந்தது. எனவே ஃபல் யஃப்ரஹு, இதை கொண்டே அவர்கள் சந்தோஷமடையட்டும். இந்த அல் குர்ஆனுடைய வசனத்தில் பிஃபத்லில்லாஹி வ ரஹ்மதிஹி, அல்லாஹ்வுடைய ஃபருள் என்ற அந்த பேரருள், ரஹ்மா என்ற அருள், இது எது என்பதற்கு தஃசீருடைய உலமாக்கள் பலர்கள் இதற்கான விளக்கத்தை சொல்லும் போது, ஃபதுலுல்லாஹ் என்பது இஸ்லாம், ரஹ்மா என்பது அல்லாஹ்வுடைய அல் குர்ஆன். எனவே இதை கொண்டு நீங்கள் சந்தோஷமடையுங்கள். இன்று சந்தோஷமடைய பாராட்ட மிக தகுதியான ஒன்று இருக்கும் என்றால் அது அல்லாஹ்வுடைய வேதமாய் அல் குர்ஆன். அல்லாஹ்வுடைய வேதமாய் அல் குர்ஆனை சுமந்தவர்கள். அந்த வகையிலே நாங்கள் இன்று இந்த அல் குர்ஆனை சுமந்திருக்கின்ற இந்த 27 ஹாஃபில்களை மாத்திரமல்ல, இவர்களை உருவாக்குவதில் பின்னணியாக இருக்கின்ற கண்ணியத்துக்குரிய உஸ்தாதுமார்கள், அந்த உஸ்தாதுமார்களும் இந்த சபையிலே சின்னங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட இருக்கிறார்கள். ஒரு ஹாஃபிலை உருவாக்குவதில் ஒரு உஸ்தாத், ஒரு முஹஃபில் இரவு பகலாக பாடுபடுகின்ற அந்த சிரமமும் அவர்கள் உழைப்பும் அது சாதாரணமான ஒன்றல்ல. எனவே அந்த வகையிலே ஒரு ஹாஃபிலின் உருவாக்கத்தில் அவருடைய உஸ்தாத் மிகப்பெரிய பங்களிப்பை செய்கிறார். அந்த வகையில் அக்குர்ணை ஹாஃபில்கள் சங்கம் இன்று அந்த ஹாஃபில்களை கௌரவிப்பதோடு மாத்திரம் நின்று விடாது, அந்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்த ஆசான்களும் இந்த சபையிலே கௌரவிக்கப்பட இருக்கிறார்கள். மேலான சகோதரர்களே, பெரியோர்களே, அந்த வகையிலே இன்றைய இந்த நிகழ்வுடைய மிக முக்கியமான விடயங்களில் ஒன்றுதான் பலதரப்பட்ட மத்ரஸாக்களில் கற்று வெளியேறிய ஹாஃபில்கள். குல்லியத்துல் அரபியா ரஹ்மானியா குர்ன, அதே போன்று அல் குல்லியத்துல் அரபியா அல் ஹக்கீமியா, அதே போன்று மதரசா சாதியா KM மஹல்லா, அதே போன்று தாருல் உலூம் அல் மீசானியா, அதே போன்று குல்லியத்து தாருல் உலூம் சபீல் சலாம் உக்குவல, அதே போன்று குல்லியத்துல் உஸ்வத்தில் ஹசன் அல் அரபியா மெல்சிருப்புற, அதே போன்று மத்ரத் ஹுசைன் இப்னு அலி ஜப்பானில் எங்களுடைய இந்த ஹாஃபில்கள் சங்கத்துடைய தலைவராக இருக்கின்ற மௌலவி ஹாஃபில் மஃபாஸ் அவர்கள், அவருடைய மகன் அவர்களும் அங்கு குர்ஆனை முடித்து தௌராயம் செய்த அவருக்கும் இந்த சபையிலே அவர் கடல் கடந்திருந்தாலும் அவரும் இந்த இடத்திலே பாராட்டப்படுகிறார். அவர் மஃபாஸ் ஹாஃபிஸ் அவர்கள் இந்த சங்கத்தை தன்னுடைய நண்பர்களோடு தன்னுடைய சஹாபில்களோடு உருவாக்கி இதன் மூலம் இந்த கிராமத்தில் இந்த ஊரில் உலமாக்கள் ஹாஃபில்கள் இவர்கள் கௌரவிக்கப்பட வேண்டும், இவர்களுடைய அல் குர்ஆன் பாதுகாக்கப்பட வேண்டும். இவர்கள் எப்படி உலகத்திலே அல் குர்ஆனை சுமந்திருக்கிறார்களோ அதன்படி அந்த அல் குர்ஆனை பேணி பாதுகாத்து அதன்படி வாழ்ந்து மிகச்சிறந்த ஒரு ஹாஃபிலாக நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்திலும் போற்றப்பட வேண்டும் என்பதற்காக பணி செய்கின்ற இந்த ஹாஃபில்கள் சங்கத்தை உருவாக்கிய மஃபாஸ் ஹாஃபிஸ் அவர்களுடைய மகனும் இன்று கௌரவிக்கப்பட இருக்கிறார்கள். அதே போன்று மத்ரஸத்து அல் அஸ்னா, இந்த அஸ்னா மத்திய பள்ளியிலே நடைபெறுகின்ற ஹிஃபில் பிரிவில் வெளியேறிய ஹாஃபில்கள், இவ்வாறு இந்த பல மதரசாக்களில் கற்று வெளியேறிய ஹாஃபில்கள் தான் இன்றைய சபையிலே இங்கே கௌரவிக்கப்பட இருக்கிறார்கள். எனவே அந்த வகையிலே இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இந்த ஹாஃபில்களுக்காக துஆ செய்வோம், பிரார்த்திப்போம். இது எங்களுடைய ஊருக்கு கிடைத்த மிகப்பெரிய சொத்து, மிகப்பெரிய வளம். அல்லாஹுடைய அருளை வானிலிருந்து பூமிக்கு கொண்டு வருகின்ற மிகப்பெரிய கைங்கரியத்தை செய்கின்ற அல்லாஹுடைய கலாமை சுமந்தவர்கள். எனவே அந்த வகையிலே இவர்களுக்காக பிரார்த்திப்போம், இவர்களை உருவாக்கிய உஸ்தாத்மார்களுக்காக பிரார்த்திப்போம். அது மட்டுமல்ல, இந்த நிகழ்வை அழகாக நடத்துகின்ற பல லட்சக்கணக்கான ரூபாய்களை செலவழித்து 200க்கும் மேற்பட்ட உறுப்பினர்களை கொண்ட ஒரு அமைப்பாக இருக்கின்ற இந்த ஹாஃபில்கள் சங்கம், அக்குரணை ஹாஃபில்கள் சங்கம், இவர்களுக்காக பிரார்த்திப்போம். இவருடைய பணிகள் மேலும் மேலும் சிறக்க துஆ செய்வோம். அது மாத்திரமல்ல, ஹாஃபில்கள் மாத்திரமல்ல கௌரவிக்கப்பட வேண்டியவர்கள் ஹாஃபிலாக்களும் தான். பெண்களில் பலர்களும் குர்ஆனை செய்த ஹாஃபிலாக்கள் இருக்கிறார்கள். என்றாலும் இந்த முறை முறையாக தௌராவை முடித்த ஹாஃபிலாக்கள் இல்லை என்ற ஒரு காரணத்தினால் அடுத்த வருஷம் இன்ஷா அல்லாஹ் அப்படியான ஹாஃபிலாக்களும் இந்த நிகழ்விலே சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள் என்ற செய்தியையும் இந்த சங்கம் உங்களுக்கு முன்வைக்கிறது. அந்த வகையிலே இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற அனைவரையும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வரவேற்புரையிலும் அதே போன்று தலைமை உரையிலும் அவர்களையும் வரவேற்று இந்த வரக்கான நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற எமக்கும் இந்த ஹாஃபில்கள், குர்ஆனை சுமந்தவர்கள், கண்ணியமான உலமாக்களுடைய அந்த பரக்கத்தும் அவர்களுக்கு கிடைக்கின்ற நல்லவர்களுடைய பாக்கியமும் எங்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திப்பவனாக இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய அக்குனை ஹாஃபிகள் சங்கம் அவர்களுக்கு நான் நன்றி கூறி எனது இந்த சிற்றுரைக்கு நான் முற்றுப்புள்ளிடுகிறேன். அல்லாஹ் எம் அனைவர்களையும் நாளை மறுமையில் உலமாக்கள், ஹாஃபில்கள், சுஹதாக்களோடு ஒன்று சேர்ந்து வீற்றிருக்கின்ற நட்பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்குவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.